ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உடனடி மின் இணைப்பு கனெக்ஷன் பற்றி தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டு மட்டும் ஒரு லட்சம் கனெக்ஷன்களை வழங்கியது. அதுக்கடுத்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பதாயிரம் இலவச மின்சாரத்தை வழங்கி வருகிறது. தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வெறும் பதினைந்து ஆயிரம் கனெக்ஷன்களே அலோகேட் பண்ணியிருக்கு. மிச்சம் இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து இன்னும் டிரான்ஸ்ஃபார்மர், மின்மாற்றிகள் அதெல்லாம் வந்து போட வேண்டிய வேலை இருக்கிறனால இந்த கனெக்ஷன் கொடுக்கறது டிலே ஆகிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இலவச மின்சாரம் பெறுவதற்காக ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் காத்திருப்பு பட்டியலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு சட்டசபை தேர்தலானது நெருங்கி வருவதால் இலவச கனெக்ஷன் ஆனது மிக விரைவில் விரைந்து கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இலவச மின் இணைப்பும் வந்து நம்பர்ஸாக அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு கிணறுக்கோ அல்லது போர்வெல்லுக்கோ இலவச மின் இணைப்பு தேவை எனில் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற மின் வாரியத்துக்கு போ மின் வாரிய அலுவலகத்துக்கு சென்று அங்கே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அந்த டேட்டு அண்ட் நம்பர்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. கூடிய விரைவில் உங்களுக்கும் இந்த மின்சாரமானது கிடைக்கும். ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால அது கனெக்ஷன்ஸோட நம்பர் அதிகப்படிக்க அதிகம் பண்ணுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது.